வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சேலம் கோட்டத்தில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக சில ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் என்னைக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, மேட்டுப்பாளையத்தில் இருந்து போத்தனூர் வரைக்குமே தினமும் இயங்கக்கூடிய மெமு ரயில். மேட்டுப்பாளையத்திலிருந்து காலையில் 8:20 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நாளைக்கு 4ஆம் தேதி மற்றும் 6ஆம் தேதி 2 நாட்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. காலையில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் போத்தனூரில் இருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் வந்துட்டு 9:40 மணிக்கு கிளம்பணும். இந்த ரயில் வர்ற ரயிலே வரல அப்படிங்கும்போது இந்த ரயில் எப்படி கிளம்பும்? அதனால இந்த ரயிலும் 4 மற்றும் 6 ஆகிய 2 நாட்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதெல்லாம் சேலம் கோட்டத்தின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகள். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோயமுத்தூர் நோக்கி செல்லக்கூடிய பயணிகள் ரயில். மேட்டுப்பாளையத்தில் இருந்து காலையில் 10:55 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலும் நாளை மற்றும் 6ஆம் தேதி 2 நாட்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அப்படி கோயமுத்தூர் வந்துட்டு திரும்பவும் மேட்டுப்பாளையத்திற்கு இந்த ரயிலானது 11:50க்கு புறப்பட வேண்டும். இந்த ரயிலும் நாளைக்கும் 6ஆம் தேதியும் இயங்காது அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் இந்த ட்ரெயினில் நம்ம பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு ஏமாற்றமான செய்தி தான். அதற்காக மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து டைவர்ஷன் அப்படிங்கிற பேரில் இயங்கக்கூடிய ரயில் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆலப்புழாவிலிருந்து தன்பாத் வரைக்கும் தினமும் இயங்கக்கூடிய ரயில் இந்த மாதத்தில் 3 நாட்கள், நாளைக்கு 6ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதி ஆகிய 3 நாட்களுமே கோயமுத்தூருக்கு வராது. நிச்சயமாக தன்பாத் போகணும் இல்லை சென்னை போகணும் இந்த ட்ரெயினை பிடிச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு ஏமாற்றமான செய்தி தான். போத்தனூரில் தான் இந்த ட்ரெயின் கிளம்பும் அப்படிங்கிறதுனால போத்தனூரில் தான் போய் இந்த ட்ரெயினை பிடிக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கு தகுந்தாற் போல் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் எர்ணாகுளத்தில் இருந்து KSR Bangalore வரைக்குமே தினமும் ஆப்ரேட் ஆகக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலுமே நாளைக்கு 4ஆம் தேதி மற்றும் 6ஆம் தேதி கோயமுத்தூர் ஜங்ஷனுக்கு வராது. அதற்கு பதிலாக இந்த ரயிலானது போத்தனூர் வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. போத்தனூருக்கும் கோயமுத்தூருக்கும் பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் நம்ம போத்தனூர் போய் தான் இந்த ட்ரெயினை பிடிக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி பகுதியாக ரத்து செய்யப்பட்ட ரயில்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, தினமுமே திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஈரோடு வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது நாளைக்கு 4ஆம் தேதி மற்றும் 6ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதி திருச்சியிலிருந்து கிளம்பி கரூர் வரைக்கும் தான் இயங்கும். கரூர்லேருந்து ஈரோடு வரைக்கும் இயங்காது அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. ரிட்டன் டைரக்ஷனில் அது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஈரோட்டில் இருந்து செங்கோட்டை வரைக்கும் தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயினானது இதே 4 மற்றும் 6, 10 ஆகிய தேதிகளில் ஈரோட்டில் இருந்து கிளம்பி கரூர் வரைக்கும் தான் இயங்கும். கரூரில் இருந்து திண்டுக்கல், மதுரை இந்த வழியாக சென்று செங்கோட்டைக்கு இந்த ரயிலானது செல்லாது. கரூர் வரைக்கும் தான் இயங்கும் அப்படிங்கிற தகவல் இருக்கிறது. அதே மாதிரி இந்த ட்ரெயினானது 4, 6 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் கரூரில் இருந்து தான் கிளம்பி ஈரோடுக்கு போகும், செங்கோட்டையிலிருந்து கிளம்பாது அப்படிங்கிற தகவல் நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போது தான் இந்த வீடியோ மூலமாக அவர்கள் அவேர்னஸ் அப்படிங்கிறத பெறுவாங்க. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் சென்று சேரும் அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த பயணிகள் ரயில் ரத்து அப்படிங்கிறது பல்வேறு பகுதிகளில் இருந்து மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் இந்த பகுதிகளுக்கு செல்பவர்களுக்கு அது ஒரு மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 8 ரயில்களுக்கான மாற்றம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.